இன்றைய வாழ்க்கையில் மனிதர்கள் நாம் ஒவ்வொருவருடனும் தொடர்பு கொண்டுதான் இருக்கின்றோம். ஏதோ ஒரு வகையிலே மற்றவருடன் பழகாமல் நாம் இருக்க முடியாது. பார்த்துத்தான் ஆக வேண்டும், பழகித்தான் ஆக வேண்டும். நன்மையோ தீமையோ எதுவாக இருந்தாலும் ஒருவருக்கொருவர் இணைந்த நிலையில் உதவி செய்யும் நிலையில் இணைந்து வாழ்ந்தால்தான் சமுதாயமும் சீரான நிலையில் கொண்டு இயங்க முடியும். அந்த அடிப்படையிலே குருநாதர் இங்கே ஒரு விளக்கத்தை தெரியப்படுத்துகின்றார். மகரிஷிகளின் அருள்சக்தி பெற வேண்டும் என்று எண்ணி ஏங்கினால் அந்த அருள் உணர்வுகள் நம் உடலுக்குள் சென்று தீமைகளை அகற்றுகின்றது. மகரிஷியின் அருள்சக்தி நாம் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று திரும்ப திரும்ப எண்ணும் பொழுது உயிர் உடலுக்குள் அந்த மகரிஷியின் உணர்வுகளை ஒளியான அணுக்களாக மாற்றி அமைக்கின்றது. அந்த ஒளியான அணுக்கள் உடலுக்குள் பெருக பெருக எல்லாமே ஒளியான அணுக்களாக மாற மாற தீமைகளை அகற்றக்கூடிய சக்தி நமக்குள் வலுப்பெறுகின்றது. இப்படி இந்த வாழ்க்கையில் நற்குணங்களை நாம் நுகர்ந்து நுகர்ந்து அந்த சக்தியை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். அதை வைத்து தீமைகளை வெல்ல வேண்டும் என்பதற்குத்தான் இதை உங்களுக்கு திரும்ப திரும்ப செய்ய சொல்கின்றோம் ஆத்ம சுத்தி என்ற அடிப்படையில். ஆனாலும் இதை ஏன் உங்களிடம் திரும்ப திரும்ப சொல்லி விளக்க வரை கொடுக்கிறது என்றால், மகரிஷி உணர்வை வளர்க்க வேண்டும், உயர்ந்த சக்திகளை கூட்ட வேண்டும். அந்த கூட்டிய நிலையில் சிரமங்கள் பட்டு கொண்டு இருப்பதற்கு இதை நாம் எடுத்துச் சொல்லி அவர்களுக்கும் இதை தெரியப்படுத்தி அவர்களையும் செயல்படுத்த வைக்க வேண்டும். ஆக சமுதாயம் என்ற நிலையில் ஒருவருக்கொருவர் உதவி செய்தால்தான் இணைந்து வாழக்கூடிய நிலையில் நாம் வளர்ச்சிக்கு போக முடியும். ஆக அந்த அடிப்படையில் நாம் புறநிலைகள் இத்தனை உதவிகளை செய்கின்றோம். ஆனால் குருநாதர் இங்கே அகநிலைகளுக்கு நாம் செம்மையான பாதையிலே அனைவரையும் அழைத்துச் செல்லும் விதமாக ஞானத்தின் வழித்தொடரை எடுத்து காட்டுதல் வேண்டும் என்று சொல்லுகின்றார். ஆக ஒரு சிலருக்கு அடுத்தவர்களுக்கு மகரிஷி சக்தி பெற வேண்டும் என்று எண்ணும்படி சொன்னால் அவருடைய உணர்வு ஏற்றுக்கொள்ளாது. ஆனாலும் ஏன் அதை அவ்வாறு செய்ய வேண்டும் என்று குரு சொல்கிறார் என்பதை நாம் தெளிவாக தெரிந்து கொண்டாலும் அதை நாம் சீராக செயல்படுத்துவோம். ஆக அடுத்தவர்களுக்காக மகரிஷி சக்தி அவர்கள் கிடைக்க வேண்டும் என்று நாம் தியானித்தாலும் சரி சொன்னாலும் சரி, முதலில் அந்த அருள் மகரிஷி அருள்சக்திகளை நாம் நுகர்ந்த பின்புதான் அங்கே சொல்லுகின்றோம். அவர்கள் உடலில் இருந்து தீமைகள் அகல வேண்டும் என்ற உண்மை உணர்வுடன் சொல்லப்படும் பொழுது நாம் இங்கே முதலிலே வளர்கின்றோம்.
ஆக நாம் வளர்கின்றோம், அதே சமயத்தில் அவர்களை தீமையிலிருந்து விடுபடவும் நாம் அந்த சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கின்றோம். ஆகவே மற்றவர்களை நாம் அணுகும் முறைகள் இந்த அடிப்படையிலே தான் செயல்படுத்த வேண்டும். ஆகவே மகரிஷிகளின் அருள்சக்தி பெற வேண்டும் ஈஸ்வரா, மகரிஷிகளின் அருள்சக்தி நாங்கள் பெற அருள்வா ஈஸ்வரா என்று இப்படி திரும்ப திரும்ப எண்ணினால் இது தியானம்தான். ஆனால் மகரிஷிகளின் அருள்சக்தி எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும், எல்லோரும் பெற வேண்டும் என்று மகரிஷியின் அருள்சக்தி எல்லோருக்கும் கிடைக்க செய்தால் இது தவமாகின்றது. ஆக தவம் என்றால் அதில் என்ன நமக்கு கிடைக்கிறது என்றால், தவத்தை நாம் மேற்கொள்ளப்படும் பொழுது நாம் மகரிஷிகளுடைய செயலோடு நாம் ஒன்றி விடுகின்றோம், மகரிஷிகளின் ஈர்ப்போட்டத்திற்கு நாம் இணைகின்றோம், அவர்கள் செயலாகவே நாம் ஒன்றுகின்றோம், அவர்கள் வேறல்ல என்ற நாம் வேறல்ல என்ற நிலையை நாம் அடைகின்றோம். ஆகவே மகரிஷிகளோடு ஒன்றி வாழ வேண்டும், மகரிஷிகளின் ஈர்ப்போட்டத்தில் நாம் இணைய வேண்டும், அவருடைய செயலாக நம்முடைய செயல்கள் அனைத்து அமைய வேண்டும், அவர்கள் வேறல்ல நாம் வேறல்ல என்ற நிலையை அடைய வேண்டும் என்று விரும்பினால் இந்த கட்டாயத்திற்கு நாம் வந்து அனைவருக்கும் அந்த மகரிஷி சக்தி கிடைக்க வேண்டும் என்று கிடைக்க செய்ய வேண்டும் என்பது தலையாய கடமையாகின்றது. அதைத்தான் குருநாதர் இங்கே தவம் என்று சுட்டிக்காட்டி, நாம் தியானம் இருந்தாலும் தவம் இருப்பது மிகவும் அவசியமாகின்றது. இந்த தவத்தை மேற்கொள்ளும் பொழுதுதான் நாம் மகரிஷியுடன் எளிதில் இணைய முடியும். அவருடைய ஈர்ப்பட்டத்தில் என்றும் நாம் பாதுகாப்பான நிலையில் உயிரோடு ஒன்றி உணவை ஒளியாக மாற்றி அழியா நிலைகள் கொண்டு அழியாத வாழ்க்கையாக நாம் வாழ முடியும். இந்த உடலுக்கு பின் நாம் பிறவியில்லா நிலையை அடைய முடியும். அதற்குண்டான உண்மை தத்துவங்களை சாஸ்திரங்களில் தெளிவாக காட்டப்பட்டுள்ள பேர் உண்மையைத்தான் நமக்கு தெரியப்படுத்துகின்றார் குருநாதர்.